வணக்கம். எங்கள் ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா KPS Garments. நம்ம ஷாப் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பையில் அமைஞ்சிருக்கு. ஜஸ்ட் நீங்கள் சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் உங்களுக்கு HP petrol bunk இருக்கும். பெட்ரோல் பங்க்லேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டலுக்கு ஜஸ்ட் மேலே எங்கள் KPS Garments அமைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேபி நீங்கள் காந்தி சிலை இருக்கும். காந்தி சிலையிலேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா ரைட் சைட்லேயே வந்து உங்களுக்கு கீழே அன்னபூர்ணா ஹோட்டலுக்கும் அதுக்கு மேலே எங்கள் ஷாப் அமைஞ்சிருக்கும். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிராஞ்சல் எக்ஸ்க்ளூசிவ் பிராண்டாக பிராஞ்சல் சுடிதார், இது போக வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் மிக்ஸ் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 40+ பிராண்ட்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிராஞ்சல், ஸ்ரீ கணேஷ், கணபதி, பாலர் இந்த மாதிரி எல்லா பிராண்டுமே எங்கள் ஷாப்பில் அவைலபிள் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவோசா பிராண்டு எல்லா பிராண்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட டாப்ஸ் அவைலபிள் இருக்கும். இது போக ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு சர்வீஸுமே நம்ம நம்ம கஸ்டமர்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் லெகின்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஷாப்போட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 to evening 8 வரைக்கும் Monday to Saturday shop open இருக்கும். இது போக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ளவுஸ் பிட்ஸ் இருக்குது, சுடிதார், நைட்டி, பிருத்வி இன்னர்வேர் இருக்குது. பிருத்வில எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் 30% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இது போக கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னா நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா KPS Garmentsல என்ன பார்க்க போறோம்னா தேவி பிராண்ட்லேயே நெக் ஒர்க்கோட வர சுடிதார் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். தேவி புஷ்பான்னு சொல்லி ஒரு கேட்லாக் பார்க்க போகிறோம். சேம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேவி பிராண்டில் தேவி ரஷ்மிகா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து உங்களுக்கு காட்டன் மிக்ஸ் ஃபேப்ரிக்கோட வந்துடும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோலேயே அப்படியே கண்டினியூவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேவி ரஷ்மிகா பார்த்துடலாம். ஒரு பேக்கில் இந்த மாதிரி இதில் 12 12 பீசஸ் கேட்லாக் வரும். ஒரு பேக்கில் 12 பீஸ், 12 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்துடும். டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்லேயும் வந்துடும். காட்டன் மிக்ஸ் சுடிதாரு வித் லைனிங்கோட வந்துடும். இந்த 12 பீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கில் உங்களுக்கு கிடைக்கும். இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 360 ரூபா ஒரு பீஸோட ப்ரைஸ் வரும். இதில் என்னென்ன சைஸ் இருக்குன்னா XL, double XL, L XL, double XL, triple XL மூணு சைஸ் இதில் அவைலபிள் இருக்கும். 12 பீஸுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் தான் இருக்கும். நிறைய பேர் வந்து செல்ஃப் யூஸ் எடுக்கிறவங்க யோசிக்கிறாங்க இந்த மாதிரி 12மே ஒரே கலர் வருமான்னு சொல்லி. பட் ஒரே கலர் கிடைக்காது. எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ், டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சுடிதார் எல்லாமே வித் லைனிங்கோட வந்துரும் பாருங்க. நான் சாம்பிள் உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இல்லை கலர்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பீஸுக்கு மேலே இந்த மாதிரி கேட்லாக்குமே கொடுத்துருப்பாங்க. ஸோ சேல்ஸ் பண்ணுறதுக்கு இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு கலர்ஸுமே வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் டிசைன்ஸ், லைட் கலர் டாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கலரில் கொடுத்துருப்பாங்க. பேண்ட் வந்து லைட் கலர்ஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. நான் ஒரு பீஸ் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 3XL size. இல்லை நெக் பேட்டர்ன் எல்லாத்துலேயுமே டிஃபர் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா you type neck கொடுத்துட்டு அதுலேயுமே வந்து இந்த இடத்துல பட்டன்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு 3 பட்டன்ஸ் அப்படியே லைனாக ஆட் பண்ணியிருக்காங்க. You type neck.
இது வந்து 3XL. ஸ்லீவ்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினாக இல்லாமல் ஸ்லீவ்ஸ்லேயுமே உங்களுக்கு டிசைன் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இந்த இடத்துல வித் லைனிங் சொன்ன மாதிரி வித் லைனிங்கோட இல்லை லைனிங்குமே கொடுத்துருப்பாங்க. ஸ்டிச்சஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். ரேஞ்ச் 360னால ஸ்டிச்சஸில் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே இருக்காது. ஓவர்லாக்கு ஸ்டிச்சஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது ஃப்ரண்ட் சைடு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேக்லேயும் கொடுத்துருப்பாங்க. பட்டியாலா பேண்ட்டு கூட வந்துடும். பட்டியாலா செட் இது. அதுக்கு மேட்சிங்காகவே ஷாலுமே வந்துடும். இது வந்து ஷால், டாப் பேண்ட் ஷால். ஒரு பீஸோட செட் ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் 360 ரூபாய் ப்ளஸ் GST வரும். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். பார்சல் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். ஷிப்பிங் நீங்கள் தனியாக எந்த ஒரு அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. இது இல்லாமல் ஒவ்வொரு கலர்ஸுமே வந்து அவங்களுக்கு அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இது இல்லாமல் வந்து ஃப்ளாரல் பிரிண்ட்டு கூட வந்துடும். எல்லாத்துலேயுமே வந்து மேலே இந்த மாதிரி பேட்சோட கொடுத்துருப்பாங்க. 3XLனா 3XL இதுலேயே சைஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதோட கேட்லாக் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் மென்ஷன் ஆகிட்டு இருக்கும். ஜஸ்ட் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹை மெசேஜ் சென்ட் பண்ணிங்கன்னா டெய்லி group link வந்துடும். நாம் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் யாருக்குமே வந்து டெய்லி கேட்லாக்லாம் ஃபார்வர்ட் பண்ண மாட்டோம். எங்கள் KPS Garments சொல்லி குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு ரெகுலராக எல்லா அப்டேட்ஸும் கிடைச்சிரும். இந்த சுடிதார் இதில் அப்டேட் என்ன வருதோ, என்ன கலெக்ஷன் புதுசாக வருதோ, அது போக நைட்டி எங்கள் ஷாப்பில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே nighty, churidar, blouse bit, Prithvi inner wear எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு டேட் எல்லாமே டெய்லி கலெக்ஷன்ஸ் அதில் அப்டேட் கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் பெஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு ஹை மெசேஜ் அனுப்புங்க, group link வரும். அந்த லிங்க்ல நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அங்கே டே டு டே உங்களுக்கு அப்டேட் கிடைச்சிட்டே இருக்கும். நீங்கள் அதில் பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேவி பிராண்டில் தேவி புஷ்பா. இது வந்து பிளெயின் நெக்காக இருந்துச்சு. பட் இப்போ பார்க்குறது நெக்கில் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல டிசைன் எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு பேக்கில் 12 பீஸ் வரும். 12 பீஸ் 12 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 425, 425 ரூபாய் ஒரு பீஸோட ரேஞ்ச் வரும். ஒரு பேக்கில் 12 பீஸ், 12 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. டிசைனும் மாறும், நெக் பேட்டர்னில் இருக்கிற டிசைன்ஸுமே எல்லாமே சேஞ்ச் ஆகும். இதில் என்னென்ன சைஸ் அவைலபிள்னு கேட்டிங்கன்னா L XL, double XL, triple XL 4 சைஸுமே available வந்துடும். பட் ஒரு பேக் இந்த மாதிரி ஒரு பேக்னா ஒரு பேக்குக்கு வந்து ஒரே சைஸ் தான் வரும். எக்ஸ்எல்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்னா டபுள் எக்ஸ்எல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. L, XL, double XL, triple XL வரைக்கும் இதில் சைஸ் இருக்குது. இப்போ நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் சைஸ். இதில் எல் வேணாலுமே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். டபுள் எக்ஸ்எல்லுமே அவைலபிள் இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல் கூட எங்கள் ஷாப்பில் அவைலபிளில் இருக்குது.
இதில் கலர்ஸ் எல்லாமே லைட் அண்ட் டார்க் ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சொன்ன மாதிரி இதில் நெக்கில் கொஞ்சம் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக் ஒர்க் கூட வந்துடும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது எல்லாமே பிளெயின் நெக்கு. இது நெக்கில் கொஞ்சம் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. ஃபேப்ரிக்கோட டெக்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக கொடுத்துருப்பாங்க. இது எக்ஸல் சைஸு. நெக்கில் இந்த மாதிரி கிராண்ட் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. இது ஸ்லீவ்ஸ். அண்ட் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே சைஸும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தேவி பிராண்டோட டேக்கோட வந்துடும். அதே மாதிரி வித் லைனிங் எல்லாமே உங்களுக்கு லைனிங் கூட கொடுத்துருப்பாங்க. எதுவுமே வித்தவுட் லைனிங் வராது. இது வந்து டாப்பு, இது பேண்ட், பட்டியாலா டைப் பேண்ட் வந்துடும். பட்டியாலா டைப் பேண்ட் இது. அதுக்கு மேட்சிங்காகவே ஷாலுமே கொடுத்துருப்பாங்க. ஷாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரம் அடிச்சிருப்பாங்க. நீங்கள் வாங்கி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். சைட் ஸ்டிச்சஸில் தான் வரும். ஒரு பீஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 425 ரூபாய் தான் வரும். 425 ப்ளஸ் GST. Tamil Nadu ஃபுல்லாகவே வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி வந்து இல்லை 12 கலர்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதோட கேட்லாக் வேணாலுமே நீங்கள் கீழே இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். Because வீடியோவில் எல்லா பீஸுமே நாங்கள் பிரிக்க முடியாது. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். நெக் பேட்டர்ன் எல்லாத்துலேயுமே டிசைன் சொன்ன மாதிரி நெக் பேட்டர்ன் எல்லாமே டிஃபர் ஆகும். ஸோ ஃபுல் கேட்லாக் வேணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. ஷாப்போட லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட், அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஜஸ்ட் மேலே அமைஞ்சிருக்கு KPS garments. Online offline ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம KPS garments available இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் வேணாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன் வேணாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மண்டே டு சாட்டர்டே மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப் ஓப்பனில் இருக்கும். சண்டே ஷாப் லீவு. ஆன்லைனில் வேணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. தேவைங்கிறது நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணி கூட அனுப்புங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வீடியோ கால் மூலியமாகவும் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.